யாரோ சொன்னாங்க நின்னு, யாரோ சொன்னாங்க நின்னு. Hi, hi.
ராக்கி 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 வாங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay okay. சாப்பிடுங்க, சீக்கிரமாக சாப்பிடுங்க. டைம் என்ன ஆகுது? 2:30 மணி ஆகுதா? ஆ, 2:30 மணி ஆகுது. சாப்பிடுங்க சீக்கிரம். நம்ம உடம்பு தான் முக்கியம். காட்டுறேன் இருங்க. பாருங்க. எந்த ஊர் அண்ணா? இது வந்து ராதாபுரம். என்னோட நேம் வீரன். என்னது? ஆமாம் ஆமாம், சளி பிடிச்சின்னு இருக்கு, அதான். எந்த ஊர்? ஓகே. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சேஃபாக இருங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டில் ஒருத்தர் மட்டும் வந்தார், ராக்கி வந்தார், அவரை மட்டும் தான் கேட்டேன். அதான் கேட்குறேன், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிடுங்க, டைம் ஆச்சு, 2:30 மணி ஆகுது. நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பார்த்துக்கிறேண்ணா. இந்த பிரிட்ஜில் வச்ச சாப்பாடை எடுத்து கிளறி கொடுத்தாங்க, கேஸில் வச்சு கொடுத்தாங்க. அதான் கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிச்சு, வேற ஒன்றும் இல்லை.
நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எல்லாம் நலம், எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நாங்கள் போடுற வீடியோவில் எதனா தவறு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். அதே நல்லா இருக்கா? நாங்கள் போடுற வீடியோ நல்லா இருக்கா? நாங்கள் போடுற வீடியோலாம் பார்க்குறீங்களா? எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். எதனா சந்தேகம் வந்தால் கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. அதேபோல் வெளியில் போகும்போது சேஃபாக போய் சேஃபாக வாங்க, பத்திரமா போய் பத்திரமா வாங்க. இப்போ வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப பத்திரமா போகணும். ஹெல்மெட்டு போட்டுன்னு போங்க. ஹெல்மெட்டு போடாமல் போகாதீங்க, ட்ராவல் பண்ணாதீங்க வண்டியில். கிட்ட இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல, 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னா பரவாயில்ல. கொஞ்சம் லாங் அதிகமாக இருந்து இப்போ அதிகமாக போனால் நீங்கள் ஹெல்மெட்டு தான் போட்டுன்னு போகணும். எங்கள் ஊர் வந்து விழுப்புரம். விழுப்புரம் விழுப்புரம் தெரியணுமா? எங்கள் ஊர் தான் விழுப்புரம் தான் எங்கள் ஊர். நீங்கள் என்ன ஊர்? அதே போல் எனக்கு ஒன்று தோணுது, அது சொல்லாமா? அந்த மெசேஜ் சொல்லாமா? ஏன்னா அந்த மெசேஜ் சொல்கிறதுக்கு இந்த இடம் தான் சரியான இடம்னு எனக்கு தோணுது. இப்போ நாங்கள்லாம் 2 பேர் உக்காந்துக்கிறோன்னா, 2 பேர் 3 பேர் உக்காந்துக்கிறோன்னா, இப்போ கழனிக்கோ இல்லை பாத்ரூமோ போகும்போது பேசினுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேசும்போது அது சொல்கிறத விட ரீச் ஆகாது. இதை போல் உங்களுக்கு உங்கள் மத்தியில் இதை போல் சொன்னால் தான் கொஞ்சம் ரீச் ஆகும், எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் அந்த நியூஸ் சொல்லாமா வேணாமான்னு தெரியல. சொல்லணுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், சொல்லாமான்னு சொல்லுங்கள், சொல்கிறேன். ஒரு சின்ன மெசேஜ் தான். நான் ஏற்கனவே யூடியூப்பில் போட்டுக்கிறேன் அந்த வீடியோ. ஆனால் இந்த யூடியூப்பில் இல்லை, வேறு சேனலில் போட்டுக்கிறேன். அது வந்து ஆனால் அவ்வளோவும் போகாதால இது புதுசாக ஓப்பன் பண்ணேன். ஆனால் இதில் போடல அந்த நியூஸு. நான் உங்களுக்காக சொல்லலான்னுக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க, சொல்கிறேன்.
கேட்க மாட்டீங்களா யாரும்? யாருக்கும் விருப்பம் இல்லை போல இருக்குது அந்த மெசேஜ் கேட்கறதுக்கு. சரி விடுங்க, ஓகே. கேளுங்களா, யாருன்னா கேட்கலாம். எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது சொல்கிறதுக்கு. ஏன்னா அது நான் உடனே சொல்லிட்டா நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்குவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாமல் இருக்கிறேன். கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் அது என்ன மெசேஜ்னு. சொல்லுவா வேணாமா, நோவா எஸ்ஸா சொல்லுங்கள். யாரும் கேட்குறதா இல்லை போல இருக்குது, நானே சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஊர்லலாம் ஒரு ஒரு கெட்ட நியூஸ் கேள்விப்படுறோம்னு வச்சுக்கலாம். வணக்கண்ணா, வணக்கண்ணா, சலாம்ண்ணா. மழையெல்லாம் வரல, மழை வருதா? விழுப்புரம், விழுப்புரம்.
வலைக்கும் சலாம். ரக்கி வ அலைக்கும் சலாம். சலாம் சலாம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சரி சொல்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து, இப்போ நம்ம ஊரில் இல்லை, எல்லா ஊர்லேயும் ஒரு கெட்ட நியூஸு, கெட்ட நியூஸ்னால் ஒரு சாவாதுன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ அந்த சாவுக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மாலை எடுத்துன்னு போகிறாங்க. ஆயிரக்கணக்கான மாலை எடுத்துன்னு போகும்போது இப்போ ஒரு மாலை 100 ரூபா இருக்கலாம், இல்லை 200 300ன்னு இருக்கலாம். இப்போ நான் சொல்ல வர்றது வந்து யாருன்னா மாலை வியாபாரி கூட இருக்கலாம், எனக்கு தப்பாக நினைக்காதீங்க. இது ஒரு சொல்லுன்னு தோணுச்சு, அதெல்லாம் சொல்கிறேன். ஒரு 200 300 இருக்கலாம், இல்லை 500 கூட இருக்கலாம் மாலை, ஒரு ஒரு மாலை. இப்போ எடுத்துன்னு வந்து போடுறாங்கன்னா இப்போ அந்த மாலை வந்து கடைசியாக அவங்க போகும்போது வேஸ்ட்டாக பிச்சு போட்டு தான் எடுத்துன்னு போகிறாங்க. அது வேஸ்ட்டாக தான் போகுது. ஒரு ஒரு மாலை 100 200 300 400 500னா இருந்துச்சுன்னா இதுக்கே ஆயிரக்கணக்கான மாலை வருது. ஏன் ஒரு 500 மாலைன்னு வச்சுக்கிங்களா, இப்போ அவ்வளோமா வேஸ்ட் ஆகுது. அதே வந்து காசாக எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்கன்னா எவ்வளோ அந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ நன்மையாக இருக்கும். இப்போ வந்து செத்தவங்க வந்து இப்போ அந்த குடும்பத்தில் அவங்க இப்போ அவங்களால தான் அந்த குடும்பமே பிழைக்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அவங்க விட்டுட்டு செத்துட்டா பிறகு இப்போ அந்த காரியம்லாம் காரியம் பண்ணுறதுக்கோ எதனா பண்ணுறதுக்கோ காசு இருக்காது. இப்போ மாலை எடுத்துன்னு போனதில் இப்போ ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லை. அதே காசாக எடுத்து கொடுத்தாங்கன்னா இப்போ கல்யாணத்துக்கு வரிசை வைக்கிறாங்கன்னா, இப்போ நாளைக்கு அவங்க சம்பாரித்து அவங்க அவங்க லைஃப் பார்த்துக்குவாங்க. ஆனால் அதே வந்து இவங்க விட்டுட்டு செத்துட்டாங்கன்னா ரொம்ப பாவம். அதுக்காக மாலை போடுறதுக்கு பதிலாக காசாக கொடுத்தாங்க. கல்யாணத்துக்கு எப்படி வரிசை வைக்கிறாங்களோ அதே போல் இதுக்கும் வரிசை வச்சாங்கன்னா காசாக கொடுத்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இது என்னோடய கருத்து. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஏன்னா சொல்லுங்கள். இதில் யாருன்னா பூ வியாபாரி மாலை வியாபாரி கூட இருக்கலாம். நான் சொன்னது என்ன தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிங்க. நாங்கள் என்ன ஒரு கேரளா, கேரளா. Okay okay.
கரெக்டாக தான் சொல்கிறீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ராக்கியண்ணா, ராக்கியண்ணா, ஓகேண்ணா. இது வந்து பிற்காலத்தில் வந்து இப்போ வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா, இப்போ அப்போ இருந்த ரேட்டுங்க வேறு, இப்போ இருக்கிற ரேட்டு வேறு. எல்லாம் விலைவாசி அதிகரிக்குது. இப்போ விலைவாசி அதிகரிக்குதுன்னா நம்ம வந்து செலவு இன்னும் அதிகமாக தான் பண்ணின்னு இருக்கிறோம். ஆடம்பரம் தேவையில்லை. இப்போ வந்து இப்போ அவங்க 100 ரூபா மாலை வேணும், நாம் ஒரு 300 ரூபா மாலை வாங்கிட்டு போவோம். இப்போ அந்த 300 ரூபா மாலை எதுக்கு? அதுவும் மாலை தான், இதுவும் மாலை தான். நான் இப்போ என்ன கேட்டால் ரெண்டுமே தேவையில்லைன்னு தான் சொல்கிறோம். 100 ரூபா மாலையும் தேவை, 300 ரூபா மாலையும் தேவையில்லை. இப்போ ரெண்டுமே சேர்த்து 400 ரூபாய் அவங்களுக்கு வச்சு வச்சுருங்க, நல்லாயிருக்கும். ஓகே, வேறு என்ன டவுட்டு கேளுங்க, கேளுங்க. நான் பேசுறது கேட்கலையா? அண்ணா? நான் பேசுறது கேட்கலையாண்ணா? கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். இன்னும் எவ்வளோ மெசேஜ் இருக்குது நான் சொல்ல வேண்டியது. சொல்லணுன்னு ஆசையாக இருக்குது. நான் டெய்லி மதியானமாக லைவில் வரேன். இப்போ மதியானம்னா கரெக்டாக நான் இத்தனை டைம்னு சொல்ல முடியாது. ஏன்னா போயிருக்கலாம், வேலை செஞ்சுருக்கலாம். அதில் வரேன், என் மனசில் தோன்றது சொல்கிறேன். சின்ன மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டா விட்டுங்க. அது வந்து அவங்கவுங்க விருப்பம். நீங்கள் இப்போ நீங்கள் லைக் பண்ணி தான் ஆகணும், ஷேர் பண்ணி தான் ஆகணும், சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும்னா நான் சொல்லலை. இப்போ எனக்கே கூட பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் லைக் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃபஸ்ட்டில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன், சின்னதாக ஒரு ஷார்ட் ஃபிலிமு. என்ன ஒன்று செல்லில் தான் எடுத்தேன், கேமராவில் எடுக்கலை.
கேமராவில் எடுக்காதால வந்து யாரும் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் படல. அது பாதியிலே விட்டாச்சு. ஓகே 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 அண்ணா. ஓகே அண்ணா. ஆனால் கேமரா தான் இல்லை. கேமராத்தால் அப்படியே விட்டாச்சு. எல்லாம் பிரிஞ்சிட்டாங்க, ஆளுங்களும் பிரிஞ்சிட்டாங்க. வேணா நான் சொல்கிறேன், அந்த கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. எதனா நீங்கள் யாருன்னா அதில் அந்த இன்ட்ரெஸ்டிங்கில் யாருன்னா இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்க வச்சு கூட பண்ணுங்கள். ஏன்னா யாரும் வந்து கதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் என்னை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் லைக்கெல்லாம் பண்ணுறீங்க. உங்களை நம்பி இப்போ நான் சொல்கிறதுல என்ன வந்து என்ன ஒரு கோடி ரூபாய் லாஸ் ஆகிட போகுது? இல்லை. இப்போ யாரும் வந்து அது போல் நான் யாரையும் நம்பாமலாம் இருக்கக்கூடாது. எல்லாரையும் நம்பணும், அவ்வளோதான். நான் நம்புவோம். கதையை சொல்லவா நண்பர்களே? கதை எவ்வளோ கதைங்க இருக்கு.
சாப்பாடு ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடை எடுத்து சூடு பண்ணி கொடுத்தாங்க எங்கள் வீட்டில். அது ரொம்ப சளி பிடிச்சிக்கின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கதை வேண்டாமா? இருக்குது. யாரோ சொன்னாங்க என்னன்னு, யாரோ சொன்னாங்க என்னன்னு, ஒரு வண்ண கிளி 300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமான் என்றெடுத்து மாறுலையும் தோலுலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மா ஓ எனக்கு ஈடாகுமா. ஓகே ஃப்ரெண்ட், நாளைக்கு சந்திக்கலாம். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
வண்டியில் போகும்போது பார்த்து போங்க. நாம் ஒழுங்காக போனாலும் எதிர்க்க வரவன் ஒழுங்காக வரமாட்டான். அதில் நம்ம மேலே தான் தப்புன்னு சொல்லுவாங்க. அதில் வண்டியில் போகும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக பொறுமையாக ஓட்டின்னு போங்க. ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். பாய்.